Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பொது தமிழில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் செவனில் பார்க்க போகிறோம். யூனிட் செவனில் ஆல்ரெடி மேக்ஸிமம் டாபிக் வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. பொதுவாகவே நியூ சிலபஸில் இருக்கிற, ஒருவேளை நீங்கள் இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளோட சேனலில் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி யூனிட் ஒன்னுலேருந்து செவன் வரைக்கும் எல்லா தலைப்பும் வரிசையாக உங்களுக்கு வந்து பிளேலிஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. எல்லா எந்த தலைப்புமே மிஸ் ஆகிருக்காது. எல்லாத்துக்கும் விளக்கம் ப்ளஸ் அந்தந்த வீடியோவுக்கு கீழேயே அதோட டிஸ்கிரிப்ஷனில் அதோட பிடிஎஃப்பும் ஃப்ரீயாக கொடுத்துருப்போம். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு பிடிஎஃப்பையும் டவுன்லோட் பண்ணி படிக்க யூஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம வந்து சிலபஸில் நியூ சிலபஸில் நைன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அதாவது யூனிட் செவனில் திருக்குறள் ஃபுல்லாக முடிஞ்சு ஒரு தனி பிளேலிஸ்ட்டில் அறநூல் தொடர்பான செய்திகள், நாலடியார் நான்மணிக்கடிகை அதுவும் முடிஞ்சிருச்சு. தமிழின் தொன்மை சிறப்பு திராவிட மொழி இது எல்லாமே முடிஞ்சது. லாஸ்ட்டாக வந்து இருக்கிறது இந்த தமிழ் அறிஞர்களும் தொண்டும் மட்டும்தான். இது மட்டும்தான் பேலன்ஸ் இருக்கு. இதுலேயுமே உவே சுவாமிநாதருக்கு ரெண்டு லெசன் வந்து ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தே போ மீனாட்சி சுந்தரம். உவே சுவாமிநாதருக்கு ரெண்டு லெசன் போட்டிருப்பேன். அதாவது எந்த அடிப்படையில் நம்ம இந்த அறிஞர்கள்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, ஸ்கூல் புக்கில் வந்து அவங்க சந் சம்மந்தப்பட்ட ஏதாவது லெசன் இருந்துச்சுன்னா, ஓல்டு புக்காக இருந்தாலும் சரி நியூ புக்காக இருந்தாலும் சரி, அவங்க சம்மந்தப்பட்ட லெசன் இருந்தால் டைரெக்டாக நம்ம லெசனையே பார்த்துக்குறோம். ஏன்னா அதுலேயே ஆசிரியர் குறிப்பு, அவங்களுக்கு வாங்கின அவார்டு எல்லாமே அதில் வந்துடும். அப்படி ஒருவேளை ஸ்கூல் புக்கில் இல்லாத கண்டென்ட்டுக்கு மட்டும் நான் உங்களுக்கு வெளியே இருந்து நோட்ஸ் கலெக்ட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பிடிஎஃப்ல ரெடி பண்ணி கொடுப்பேன். அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். உவே சுவாமிநாதருக்கு ஓல்டு புக்கில் ஒரு லெசனும் நியூ புக்கில் ஒரு லெசனும் ரெண்டு லெசன் போட்டிருக்கேன். இதுக்கு முன்னாடி போய் பிளேலிஸ்ட்டில் அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அது படித்தாலே போதும், அதில் அவரை பற்றி நிறைய கவர் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த தே போ மீனாட்சி சுந்தரம். இதுக்கு வந்து ஸ்கூல் புக்கில் கண்டென்ட் கிடையாது, அதனால நம்ம வெளியே தான் எடுக்கணும். லக்குவனார் அவருக்கும் அந்த மாதிரி தான். அதனால வெளியிலேருந்து தான் கண்டென்ட் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் பாருங்க. தே போ மீனாட்சி சுந்தரனார். ஆக்சுவலாக மீனாட்சி சுந்தரனார்லேயே ரெண்டு கன்ஃபியூஷன் இருக்கு. மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஆயிரத்தி எண்ணூத்தி பதினஞ்சுகள்ல பிறந்தவர். ஓகேவா? இது தே போ மீனாட்சி சுந்தரனார். அதனாலதான் அவங்க இனிஷியலோட தெளிவா கொடுத்துருக்காங்க. இவரை பத்தி தான் வந்து நம்ம இதுல சிலபஸ்ல கேட்டிருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்ல அங்கங்க இருக்கிறது எல்லாமே மகா வித்வான் மீனாட்சி சுந்தரனாரை பத்தி தான் இருக்கும். அதாவது உவேசாவோட ஆசிரியர் அவர், உவேசாவோட ஆசிரியர் தான் அவரு. ஆனா இவரு தேப்போ மீனாட்சி சுந்தரனார் வேற, ரெண்டு பேர் இருக்காங்க, கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க.
பாருங்க, இந்த பிக்சர்ல இருக்கவர் தான் மீனாட்சி சுந்தரனார். இவரோட வாழ்க்கை குறிப்பு. இவர் வாழ்ந்த காலம் வந்து எட்டு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. கிட்டத்தட்ட எண்பது வருஷம் வாழ்ந்திருக்காரு. அதாவது ஜனவரி எட்டாம் தேதி பிறந்திருக்காரு. சரியா? இவர் ஊர் வந்து சென்னையில சித்தாந்திரிப்பேட்டை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சித் சிந்திரிப்பேட்டைன்னு கொடுத்துருக்கு, சித்தாந்திரிப்பேட்டைன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து இவரோட ஊரு. தந்தை வந்து பொன்னுசாமி கிராமணியார் அப்படின்னு சொல்லுவாங்க. பொன்னுசாமி கிராமணி அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட புனை பெயர், சிறப்பு பெயர் என்ன வேணாலும் சொல்லலாம். தேப்போ மீன் தான் எல்லாரும் கூப்பிடுவாங்களாம் ஷார்ட்டா. தேப்போ மீனாட்சி சுந்தரனான்னு சொல்ல முடியாது இல்லையா? தேப்போ மீ அப்படின்றது இவரோட புனை பெயர். அடுத்தது கல்வி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பச்சையப்பன் கல்லூரியில பிஏ பட்டம் வாங்குறாரு. பாருங்க, ஒண்ணுல பிறந்தாரு, இருபதுல இருபது வயசு ஆயிருக்குமா அவருக்கு. கரெக்டா ஒரு யூஜி டிகிரி முடிக்கிற வயசு. அதான் பச்சையப்பன் கல்லூரியில பிஏ பட்டம் வாங்குறாரு. நெக்ஸ்ட் இருபத்தி ரெண்டுல பிஎல் பட்டம் வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல எம்ஏ பட்டம் படிக்கிறாரு. ஆஹ் வரலாறு, பொருளியல், அரசியல் ஆகிய துறைகளில் முதுகலை பட்டம். பாருங்க, எத்தனை டிபார்ட்மெண்ட்ல பிஜி டிகிரி முடிச்சிருக்காரு. சரியா? இருபத்தி மூணுல சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக தன்னை பதிவு செய்து கொண்டார். பிஎல் படிச்சிருக்காரு இல்லையா? அதனால இவர் என்ன பண்றாரு, சென்னையில ஹைகோர்ட்ல வக்கீலா வந்து ரெஜிஸ்டர் பண்ணி கொஞ்ச நாள் வேலையும் பார்க்கறாரு. தமிழ் வித்வான் தேர்வுக்குரிய முன்னிலை தேர்வு, இறுதி தேர்வு இரண்டையும் ஒரு சேர எழுதி மாநிலத்தின் முதல் நிலையில் வெற்றி பெற்றார். அதாவது அந்த ம- தமிழ் வித்வானுக்குரிய எக்ஸாம்னு ஒன்று நடக்கும் இல்லையா, அந்த தமிழ் லிட்டுன்னு நினைக்கிறேன், பி லிட்டு மாதிரி. அந்த எக்ஸாமோட முன்னிலை தேர்வு, இரண்டாம் நிலை ப்ரிலிம்ஸ், இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் மாதிரி எதுவும் இருக்குமோ என்னவோ, ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ் அந்த மாதிரி வந்து எழுதி ஸ்டேட் லெவல்ல ஃபர்ஸ்டா வந்திருக்காரு, மாநிலத்தின் முதல் நிலையில். அடுத்தது இவரோட சிறப்பு பெயர்கள், இவருக்கு சூட்டப்பட்ட சிறப்பு பெயர்கள், யார் அந்த சிறப்பு பெயரை அவங்களுக்கு கொடுத்தாங்க, அந்த வா சிறப்பு பெயரை சொல்லி அழைச்சாங்கன்றதையும் கொடுத்துருக்கேன். பாருங்க, பல்கலை செல்வர். பல்கலை செல்வர் அப்படின்னு சொன்னது திருவாவடுதுறை ஆதீனம் சொன்னது. பன்மொழி புலவர் அப்படின்னு இவரை சொன்னவர் யாருன்னா குன்றக்குடி திருவண்ணாமலை ஆதீனம். ஏன் இவருக்கு பன்மொழி புலவர்னு பேர் வந்துச்சுன்னா, அடுத்தது வந்து தனி பாயிண்ட் கிடையாது, இதோட பாயிண்ட் தான். டாட் வந்து தெரியாம விழுந்துருச்சு. அது எப்படின்னா, பன்மொழினா என்னென்ன மொழியெல்லாம் இவர் சிறந்தவர்னு பாருங்க. இது வந்து ஒரு தனி பாயிண்ட் கிடையாது, இது கட் பண்ணிருங்க. இதோட எக்ஸ்பான்ஷன் தான் இது. இதுல இருந்து இது வரைக்கும் தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், சமஸ்கிருதம், இந்தி, பிரெஞ்சு, ஜெர்மன், இத்தனை லாங்குவேஜ் அவருக்கு தெரியுமா. அதனாலதான் அவருக்கு பன்மொழி புலவர்னு பேர் வச்சிருக்காங்க.
அடுத்தது பெருந்தமிழ் மணி, பெருந்தமிழ் மணி அப்படின்னு அவருக்கு பேர் வச்சது சிவபுரி சன்மார்க்க சபை. அடுத்தது நடமாடும் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னது திருவிகா. அடுத்தது இலக்கிய வித்தகர், குருதேவர், இதெல்லாம் இவருக்கு இருக்க பேரு. இது மட்டும் இல்லாம பத்மபூஷன், கலைமாமணி, இந்த ரெண்டும் இவரோட சிறப்பு பெயர் கிடையாது, இவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டங்கள். பத்மபூஷன் அப்படின்னு சொல்லி அவங்க பேரை சொல்லுவாங்க இல்லையா, இப்ப எல்லாம் அதை சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. பட் கலைமாமணி, பத்மபூஷன் அந்த இதெல்லாமே இவர் வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க, பொறுப்புகள். இவர் வகித்த பொறுப்புகள் எங்கெங்க என்னென்ன அதுல வந்து இவர் வேலை பார்த்திருக்காரு, என்னென்ன பதவிகள்ல இருந்தாரு அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட் சென்னை மாநகராட்சியின் ஆல்டர்மேனா இருந்திருக்காரு. சித்தாந்திரிப்பேட்டை உயர்நிலை பள்ளியோட செயலரா இருந்திருக்காரு. மாநில கல்லூரியின் தமிழ் பேராசிரியர், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறை தலைவர், மதுரை பல்கலைக்கழகத்தின் முதல் துணை வேந்தர். மதுரைனா காமராஜர் யூனிவர்சிட்டி, சரியா? அதுல வந்து முதல் துணை வேந்தரா இருந்திருக்காரு, வைஸ் சான்சலரா. சிக்காகோ பல்கலைக்கழகத்தின் சிறப்பு நிலை பேராசிரியர், திராவிட மொழியியல் கழகத்தின் முதுநிலை ஆய்வாளர், அப்புறம் ஆழ்நிலை தியானத்தின் தேசிய குழு உறுப்பினர். இது எல்லாமே அவர் வகித்த பொறுப்புகள், பதவிகள், எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாரு அப்படிங்கிறது. அடுத்தது துறைகள். துறைகள்னா என்ன துறைனா, அவரு எந்தெந்த துறையிலெல்லாம் அவர் வந்து தலையிட்டாரு, எந்தெந்த துறையிலெல்லாம் அவர் செயலாற்றினாரு. ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் அவர் சிறந்தவர் கிடையாது, பல விஷயங்கள்ல அவர் சிறப்பா வந்து இருந்தாரு. அது எந்தெந்தலனா சட்டத்துல சிறப்பா இருந்தாரு, வரலாறு, உளவியல், தத்துவம், இலக்கியம், இலக்கணம், மொழியியல், ஆன்மீகம், இத்தனை துறைகள்லயுமே சிறந்தவரா விளங்குனாரு. அடுத்தது இவரோட நூல்கள் நிறைய இருக்கு. ஆனா மேக்சிமம் வந்து இந்த அளவுக்கு நூல்கள் தான் வந்து நிறைய இடங்கள்ல வந்து கொடுத்துருக்காங்க. அதனால இந்த இது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. வள்ளுவரும் மகளிரும், அடுத்தது அன்பு மொழி, கால்டுவெல் ஒப்பிலக்கணம், தமிழா நினைத்துப்பார், நீங்களும் சுவையுங்கள், வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், பிறந்தது எப்படியோ, கானல் வரி, சமணத்தமிழ் இலக்கிய வரலாறு, கல்வி சிந்தனைகள், தமிழ் மனம், தமிழும் பிற பண்பாடும், வாழும் கலை, தமிழ் மொழி வரலாறு, மொழியியல் விளையாட்டுக்கள், பத்துப்பாட்டு ஆய்வு, கு குசேலர். ஓகேவா? இது எல்லாமே அவரு எழுதின நூல்கள். அவர் எழுதின ஆங்கில நூல்கள் சில இருக்கு பாருங்க. The history of Tamil language, the history of Tamil literature, philosophy of Thiruvalluvar, Advaita in Tamil, Tamil a bird's eye view அப்படிங்க இது எல்லாமே இவரோட புத்தகங்கள்.
அடுத்தது இவரோட பணிகள், என்னென்ன பணியாற்றினார், அதாவது இவர் என்ன பண்ணுனாரு அப்படின்னா, ஹரிஜனங்களுக்கு இரவு பள்ளி தொடங்கினார். ஹரிஜன மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இரவு நேரங்கள்ல சொல்லிக் கொடுக்கிற பள்ளிகளை வந்து தொடங்குறாரு. மொழியியல் துறையை மொழியியல் உர உயராய்வு மையமாக மாற்றினார். அடுத்தது நாட்டு விடுதலைக்காக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சிறை சென்றார். விடுதலை போராட்டத்துல இவர் கலந்துக்கலன்னு நினைக்காதீங்க, இவர் ஒரு டீச்சர் மட்டும் கிடையாது, விடுதலை போராட்டத்திலையும் கலந்து அதுக்காக சிறைக்கும் போயிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஹரிஜனங்களுக்கு இரவு பள்ளிக்கூடம் நடத்தினார். அந்த வருஷம் அதே தான் திரும்ப ரிப்பீட் ஆயிருக்கு, வருஷம் மட்டும் இதுல இருக்கு பாத்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அலுமினிய தொழிலாளர் சங்க தலைவராக இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறுல வேதாந்தம் சங்க தலைவர், நாற்பத்தி ஏழுல மாண்டிச்சோரி பள்ளியை நிறுவினார். இது எல்லாமே இவரோட பணிகள், இவர் செஞ்ச விஷயங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அனைத்து இந்திய பல்கலைக்கழக தமிழாசிரியர் மன்றத்தை தொடங்கினார். அடுத்தது தமிழ் மொழியியல் முதல் தலைவராகவும் தன் இறுதி காலம் வரை அதன் தலைவராகவும் இருந்தார். தமிழ் மொழியியலோட தலைவராக இருந்திருக்கார். முதல் தலைவரும் இவர் தான், அவர் சாகுற வரைக்கும் அவர் தான் தலைவராகவும் இருந்திருக்காரு. அதுக்கு இடையில யாருமே தலைவரா இல்லை. இதெல்லாமே அவரு ஆற்றிய பணிகள். இவ்வளவுதான், ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான். அவர் யாரு, அவர் எங்க பிறந்தாரு, அவர் என்ன எங்கெங்கெல்லாம் வேலை பார்த்தாரு, என்ன பொறுப்புகள் வகித்தாரு, என்ன அவர் வந்து இது பண்ணாரு அப்படிங்கறத மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க, பேசிக், அவ்வளவுதான். இதே மாதிரி ஸ்கூல் புக்ல கண்டென்ட் இருக்கிறவங்களுக்கு நான் ஸ்கூல் புக்லயும் உங்களுக்கு கொடுத்துட்றேன் அந்த லெசனவே. இல்லாததுக்கு இந்த மாதிரி நான் வந்து நோட்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றேன். அது மாதிரி இதுக்கு தேர்வு நோக்கில் இதெல்லாம் தேவைப்படாது. ஏன்னா இப்போ இலக்கணம் அப்படின்னா அதுல எப்படி கொஷின் கேட்பாங்க, திருக்குறள்ல இந்த இதுல இருந்து எப்படி கொஷின் வரும் அப்படின்றது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால தேர்வு நோக்கில் கொடுத்தோம். இந்த இதுக்கு என்னன்னா எல்லாம் டைரக்ட் கொஷின்ஸ் தான் வரும். இந்த வருஷம் எங்க படிச்சாரு, இந்த இந்த ஆண்டு அஹ், பிறந்தவர் யாரு, இந்த ஊர்ல பிறந்தவர் யாரு அப்படின்ற மாதிரி தான் கொஷின், டைரக்ட் கொஷின்ஸ் தான் வரும். அதனால இதுல தேர்வு நோக்கில் எதுவும் உங்களுக்கு தேவைப்படாது. ஓகேவா? சரி, ஆஹ் ஒரு வாட்டி எக்ஸ்பிளனேஷனை பார்த்துட்டு நீங்க பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம், ஆஹ் நம்ம வந்து கால்ஃபார் வந்த உடனே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கு நீங்க வந்து மறக்காம நம்ம இதுல இந்த மேலே கொடுத்துருக்கோம் பாருங்க, இந்த ஸ்கேன் இந்த கியூஆர் கோடு ரெண்டையுமே ஏதாவது ஒன்னவோ இல்லை ரெண்டவோ ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதுல இருந்தா மட்டும்தான் நீங்க வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்க முடியும். ஏன்னா டெஸ்ட் வந்து மொபைல்லே அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். அதனால மறக்காம அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, thank you. இதோட இது முடிஞ்சது. மறுபடியும் அடுத்த தலைவர்ல உங்களை மீட் பண்றேன். Thank you, bye.